வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு வேக்கண்ட் பிளாட்டு, கொரட்டூர் டிவிஎஸ் நகரில் வருது. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொரட்டூர் டிவிஎஸ் நகரில் ஒரு கார்னர் பிளாட்டு. இது வந்து நார்த் வெஸ்ட் கார்னருங்க. நார்த் சைடில் 22 அடி வரும், வெஸ்ட் சைடில் வந்து 45 அடி வரும். மொத்தம் 1015 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. உங்களுக்கு செமி கமர்ஷியலாக யூஸ் ஆகும். அப்ரூவ்டு சப்டிவிஷனோடு இருக்குது. ஒரிஜினலாக இது ஒரு கிரவுண்டு, இதில் பாதி எடுத்திருக்காங்க. அடுத்த பாதியில் வீடு ஆல்ரெடி கட்டியாச்சு. நல்ல ப்ராப்பர்ட்டி, ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிள். இன்றைக்கி வந்து டிவிஎஸ் நகரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாம் இண்டிபெண்ட் பங்களாஸ் நிறைய இருக்குது. எல்லாமே ஜட்ஜஸ் இருக்காங்க, நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, பிஸ்னஸ்மேன்ஸ் இருக்காங்க, எலைட் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ப்ரொஃபஷ்னல்ஸ் எல்லாம் இருக்காங்க. நல்ல நல்ல ஒரு பிராண்டட் ஏரியாவாயிடுச்சு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. 100 ஃபீட் ரோடுக்கும் ரொம்ப பக்கமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 22க்கு 45 அடி சப்டிவிஷன் அப்ரூவலோடு இருக்குது. 1015 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து உங்களுக்கு ரெண்டு கடை கட்டிட்டு நீங்கள் மேலேயும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு பண்ணிடலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் land வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. 1 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி அரை கிரவுண்டு கோட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு 78 லேக்ஸில் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.